நாராயண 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 ஹரி நாராயணா. சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகன ஸ்ரீதேவி பூதேவி காணவா. பக்தரை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா. தேடி வரும் பக்தர்களை பிணியில் இருந்து காப்பானியே. நாடி வருபவர்களின் வேண்டும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்தா நாராயணாதி கேசவா. நாராயண கேசவா ஹரி நாராயணா ஆதி கேசவா நாராயண கேசவா.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சேர்க்காடு ஊராட்சி திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேர்க்காடு கிராமத்தில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சுயமாக தோன்றிய ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருத்தலமானது மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோயிலாக இந்த இடத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், குடும்ப கஷ்டங்கள், வீட்டில் பிரச்சனைகள், சனி பிடித்திருந்தால் மற்றும் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் திருத்தலத்திற்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம் என்று ஐதீகம் உள்ளது. இந்த திருத்தலத்தில் கொடிமரத்தின் அருகில் ஆஞ்சநேயரும் சனி பகவானும் ஒன்றாக தோன்றியிருப்பதால் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்து வேண்டிக் கொண்டால் நல்லது நடக்கும் என்று ஐதீகம் உள்ளது. பக்தர்கள் ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் அவர்களின் தரிசனம் செய்த பின்பு சனி பகவானின் தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் வந்து செல்கிறார்கள். இந்த திருத்தலம் அறநிலையத்துறை மற்றும் ஊர் பொதுமக்கள் சேர்ந்து ஒரு ஏக்கரில் உள்ள எந்த திருக்கோயிலை சுற்றுச்சுவர் அமைத்து அதனை பூச்செடிகளை வைத்து சிறந்த நந்தவனமாக பராமரித்து வருகிறார்கள். பக்தர்கள் தவறாமல் இந்த திருக்கோவிலுக்கு ஒரு முறை வந்து சென்றால் தங்களது பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு தொடர்ச்சியாக இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்வார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது.
நாராயண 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 ஹரி நாராயண. சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகி கிருண ஸ்ரீதேவி பூதேவி காணவா. பக்தர்களை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா. தேடி வரும் பக்தர்களை பிணியிருந்து காப்பாய் நீயே. நாடி வருபவர்களின் வேண்டும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்த நாராயண கேசவா. நாராயண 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 ஹரி நாராயண. சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகன ஸ்ரீதேவி பூதேவி காணவா. பக்தரை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா. தேடி வரும் பக்தர்களை பிணியில் இருந்து காப்பானியே. நாடி வருபவர்களின் வேண்டும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்தா நாராயணாதி கேசவா. நாராயண கேசவா ஹரி நாராயண ஆதி கேசவா நாராயண கேசவா. சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகன ஸ்ரீதேவி பூதேவி காணவா. பக்தரை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா. தேடி வரும் பக்தர்களை பிணியில் இருந்து காப்பானியே. நாடி வருபவர்களின் வேண்டும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்தா நாராயணாதி கேசவா.
சேர்க்காடு ஆதிகேசவ பெருமாள் கோயில். ஆதிகேசவ பெருமாள் கோயில் பதினோரு அல்லது பதினெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. பதினொன்று அல்லது பதினெண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. முதல் மூலஸ்தான பகுதியானது விஜய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. முன்பகுதி மண்டபம் போன்ற பகுதிகள் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோயில் இருந்த பகுதி, கோயிலினுடைய முற்பகுதியெல்லாம் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் சலம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னோட பேர் லக்ஷ்மி. எங்கள் அம்மா வந்து இந்த ஊரில் பிறந்தவங்க. கோவிந்தம்மாள் முனிரத்ன நாயுடுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இந்த ஊரில் ஊரில் பிறந்தவங்க. அவங்களோட மகள், கடைசி மகள் நான். இங்கே ப்ரொஃபஸர் ஆதிகேசவலன்னு சொல்லிட்டு அவர் என்னுடைய தாய் மாமா. அவருக்கு தொண்ணூற்றி நாலு வயசு. அவர் இந்த ஊரில் பிறந்து இந்த ஊரில் ஒரு இருபது வருஷம் காலம் படிப்பு எல்லாம் இங்கே தான் சுற்று கிராமத்தில் படித்தார். இப்போ சென்னையில் இருக்கார். அவர் ஊருக்கு வந்து இந்த கோவில் வந்து almost thousand two hundred year old டெம்பிளுங்க. இந்த கோவிலுக்கு வந்து ஏதாவது ஒரு காம்பவுண்ட் வால் கட்டி நம்ம இந்த கோவிலை நல்லபடியாக புனரமைச்சு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்நாள் கனவாக இருந்தது. அதனால் வந்து அவரோட சிறு தொகையை சேவிங்ஸ் எல்லாமும் ப்ளஸ் ஊர் கிராம மக்களும் எல்லாரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு காம்பவுண்ட் வால் கட்டினாங்க. அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வாலுக்கு அப்புறம் மண்டபம் மாதிரி வந்தது. அதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு வந்து கூப்பிட்டு இந்த கோவிலை வந்து புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணணுமா, இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணாங்க, இந்த கோவிலுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு ஒரு அறக்கட்டளை ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கைங்கரியா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஆரம்பித்து அதுக்கு ஏடிஜி வாங்கி பொதுமக்களோட பணமும் சப்போர்ட்டும் அவருடைய சப்போர்ட்டும் நானும் என்னோட கிளைண்ட்ஸ் மூலமாக சப்போர்ட்டிவாக வாங்கி புனரமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இர் twenty twenty three twenty ninth June twenty ninth அன்னைக்கு நம்ம கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதுக்கப்புறம் மண்டலாபிஷேகம் ஜூலை பதினாலாம் தேதி மண்டலாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. இந்த கோவிலோட மகிமைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் பெருமாளுங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு சொல்லி அவரோட நாமம். அவரோட நாமத்தை வணங்குறவங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம் இருந்தாலும், எந்த மாதிரியான வீட்டில் பிரச்சனைகள், குழந்தை இல்லாமல் சந்தான பாக்கியம், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு மாதிரி வீட்டில் பிரச்சனை மட்டும் கிடையாது, மனநல பாதிக்கப்பட்டவங்க, வாய் பேசாத குழந்தைகள் இவர்கிட்ட வந்து வேண்டி பேசியிருக்காங்க. மனசு வந்து சஞ்சலமாயி குடும்பம் பிரிஞ்சு போனவங்க இவர்கிட்ட வேண்டி எல்லா ஒற்றுமையோட நல்லா இருக்காங்க. பல தலைமுறையாக ஒரு சந்தானம் சந்தன சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. அதுக்கு எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது. நாங்கள் இந்த பாலாபி பாலாலயம் வந்து பண்ணும்பொழுது ஒரு ஒரு பெரியவர் வந்து எங்களுக்கு வந்து அருள் வாக்கு மாதிரி கொடுத்தாரு. இந்த கோவிலை பற்றி சொன்னாருங்க. எங்களுக்கே ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருந்தது அந்த ஸ்தல வரலாறுலாம் கேட்கும்பொழுது, இப்படி ஒரு பவர் அவருக்கு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த ஒரு விஷயமும் நம்ம மனசார இவர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு நம்ம அவரோட நேர்த்தி கடன் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே ஜெயிச்சு கொடுப்பாங்க. ஈவன் நானே ஒரு லைவ் எக்ஸாம்பிள். நான் இந்த ஊரில் ப்ளஸ் டூ வரைக்கும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தேன். எனக்கு வந்து அன்னைக்கு நான் படிக்க நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் படிக்கிறப்போ எனக்கு இந்த கோவிலுக்குள்ளார மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு முறை தான் நான் வந்திருப்பேன். எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் இருந்து படித்தேன். இப்போ எங்கள் ஆதிகேசவல் மாமா வந்து என் கையில் அந்த பொறுப்பு கொடுக்கும்பொழுது எனக்கு என்னால் இதை செய்ய முடியுமான்ற ஒரு ஒரு கேள்விக்குறியாக நான் நினச்சேன். ஒரு ஆறு மாதம் இதுக்காக கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பொறுப்பை எடுத்துட்டு அந்த பொறுப்புக்கு பின்னாடி நிறைய ஏளனம் கேலி பேச்சு எல்லாமே நான் அனுபவித்தேன். அது பெருமாளுக்காக நம்ம பண்ணோம், அதை வந்து நம்ம பெருசுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்து ஒரு வருஷம் இங்கே வீடு எடுத்து இருந்து புனரமைச்சு கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேகம் பண்ணேன். எல்லா பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களுடைய குறை நிறைகள் என்ன இருக்கோ பெருமாளை மனசார வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவரை பார்த்துட்டு அவருடைய முகத்தை பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு மிராக்கிள்ஸ் நடக்கும். அது வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்குறவங்களுடைய மனசை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் இங்கே வந்து அவரை மீட் இப்போ கோவிலுக்குள்ளார வந்துட்டு அவரை சேவிச்சுட்டு போகும்பொழுது தான் உங்களுக்கு என்னென்ன பவர் தெரியும். இங்கே வந்து புதுசாக வந்து நாங்கள் அந்த உற்சவர்கள் கொண்டு வந்திருக்கோம். அண்டு ஆழ்வார்கள் ராமானுஜர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் புதுசாக. விஜயன் ஜெய விஜயன் இப்போ கொண்டு வந்தது தான் இப்போ நாங்கள் பிரதிஷ்டை பண்ணோம் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி.
கருடாழ்வார் மண்டபம் இல்லாமல் இருந்தது. கருடாழ்வாருக்கு மண்டபம் வச்சோம். மேலே கோ கோவிலை சுற்றி வந்து சாலகாரம் மொட்டையாக இருந்தது. அந்த பழைய காலத்தை வால்ஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணி சாலகாரம்னு சொல்லுவாங்க, அதை டிசைன் பண்ணி சாலகாரம் மாதிரி கொண்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது வந்து கொடிமரம் வந்து கோவிலுக்கு இல்லாமல் இருந்தது. கொடிமரம் புதுசாக இப்போ கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி கொடிமரம் வச்சு அவங்களுக்கும் சேர்த்து கும்பாபிஷேகம் பண்ணோம். ஸோ இந்த ஸ்தல வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா more than thousand two hundred Vijayanagara tie டைனாஸ்டியில் இந்த கோவில் கட்டப்பட்டதுங்க. ஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு சுயம்புவாக ஒரு ஆஞ்சநேயர் ஒரே ஒரு லைன் மாதிரி இருந்தது. அந்த லைனுக்கு வந்து எங்களுக்கு புரியவே இல்லை. எவ்ரி இயர் வந்து எம்பஸ் ஆகுதுங்க. அந்த ஆஞ்சநேயரோட வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கு கீழே வந்து ஒரு சனி பகவானோட பிரதிஷ்டை இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோவிலுக்கு இந்த சனி ஏழரை சனி, ச அஷ்டம சனி, அந்த மாதிரி சனீஸ்வரனுடைய சனி பகவான் யாரும் இல்லைங்க, நீதிமான் அவர். நம்ம தப்பு செஞ்சால் தண்டிக்கப்படுவோம், அது அவருக்கு தான் தெரியும். அந்த ஆஞ்சநேயரை வந்து யார் வணங்கினாலும் முதல்ல வந்து அவரை சேவிச்சுட்டு தான் உள்ளார கோவிலுக்குள்ளார வரணும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம்ங்க இந்த கோவிலுக்கு அந்த இது இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் கொடிமரம், அப்புறம் கருடாழ்வார், அப்புறம் பெரிய மண்டபம் மகா மண்டபம், அதுக்கப்புறம் உள்ளார மண்டபங்கள்லாம் வச்சு உள்ளார சுவாமிகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த கோவில் பேர் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் சேர்க்காடு கிராமங்கிறது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி இருக்கிற அந்த ஊரில், திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க ஒரு ஒன் கிலோமீட்டரில் ஊருக்குள்ளார ஆலமரம் ஒரு பஞ்சாயத்து ஸ்கூல் இருக்குது, எலிமெண்ட்ரி ஸ்கூல். அது ஒட்டின மாதிரி மதில் சுவர் போட்ட அந்த கோவில் தான் அது பெருமாள் கோவிலுங்க. இந்த கோவிலுக்குள்ளார ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பெருமாளுக்கு என்னென்ன ஸ்தல விருட்சம் இருக்கணுமோ, புன்னை மரம், எலந்த மரம், அதுக்கப்புறம் வந்து சரக்கொன்றை, விருட்ச மரம், ஸ்தல விருட்சங்கள் என்ன என்னெல்லாம் பூ செடிகள் இருக்கணுமோ மரமாக பூத்து குலுங்குற ஒரு நந்தவனம் மாதிரி இருக்கும் இந்த கோவிலுக்குள்ளார. ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் இந்த டெம்பிள் அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் எல்லாரும் வந்து இந்த கோவிலில் நீங்கள் வந்து சாமியை பார்த்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வேண்டிட்டு போங்க. எல்லாருக்குமே நல்லா சிறப்பாக இருப்பீங்க. ஸோ எல்லாரும் வந்து பெருமாளை வந்து அவரை சேவிச்சுட்டு எல்லாரும் இன்புற வேணும்ன்ட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஆதிகேசவ பரபிரம்மனே நமக. ஓம் நமோ வாசுதேவாய.
என்னுடைய பேர் கோபால். நான் இந்த சேர்க்காடு கிராமத்தை சேர்ந்தவன். பிஹெச்எல் ராணிப்பேட்டையில் பதினேழு முப்பத்தி ஏழு வருடங்கள் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். நான் ஓய்வு பெறுவதற்கு முன்னே என்னுடைய சிறிய தந்தை பேராசிரியர் ஆதிகேசவ நாயுடு அவர்கள் எங்களுடைய இந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு இந்த எழுபத்தி ஏழு சென்ட் விஸ்தீரணமுள்ள நூத்தி எழுபது அடி அகலமும் இருநூறு அடி நீளமும் உள்ள இந்த ஆலயத்தினுடைய பகுதியை, ஆலயத்தினுடைய நிலத்தை அவருடைய முயற்சியால் திரு பத்மநாபன், திரு ராமச்சந்திரன் அவருடைய துணையோடு என்னுடைய சித்தப்பா இந்த மிகப்பெரிய காம்பவுண்டு கட்டினார். காம்பவுண்டு கட்டின பிறகு இந்த இடம் வந்து முழுமையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான பல திவ்ய விருட்சங்களை கொண்ட ஒரு நந்தவனமாக மாற்றுவதற்கு அவர் முயன்றார். அப்பொழுது நான் பிஹெச்இலிருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு நான் என்னுடைய கிராமத்துக்கு வந்த பிறகு என்னுடைய அப்பாவின் நீண்ட நாள் கனவான இந்த ஆலயத்தை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சிகளை அப்பாவோடு ஒரு சிறு துரும்பாக இருந்து நான் ஆரம்பித்தேன். இந்த வேலையை ஆரம்பிக்கும் பொழுது இது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ள ஆலயமாகும். இந்த ஆலயம் சுமார் இரண்டாயிரத்தி இருபது ஆண்டுகள் பழமையானது. அதற்குண்டான கல்வெட்டுகளும் உள்ளது. இப்படி பழமையான ஆலயத்தை இந்த திருதள விமானமும் முழுமையாக சேதமடைந்து மழைநீரும் கூட உள்ளே கர்ப்பகிரகத்திலே வரமாடி வந்து கொண்டிருந்தது. இதை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டோம். முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது நான் இதனுடைய பணிகளை இந்து சமய அறநிலைத்துறையுடன் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே ரீஜனல் கமிட்டி, அதற்கடுத்து ஸ்டேட் கமிட்டி, அதற்கடுத்து ஹைகோர்ட் கமிட்டி வரையில் இந்த ஆலயத்தை மறுநிர்மாணம் செய்ய வேண்டிய அவசியத்தை பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோடு நான் முன்மொழிந்தேன். அதனை ஏற்றுக்கொண்டு கடந்த ஆண்டு இருபத்தி இரண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி அன்று நாங்கள் பாலாலயத்தை செய்தோம். பாலாலயத்தை செய்த ஒன்பது மாத காலத்திற்குள் இந்த ஆலயத்தை தீதள விமானத்தோடு மிக சிறப்பாக திரு பூஷணம் அசோசியேட் செல்வராஜ் என்கிற ஒரு தலை சிறந்த ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்டு சிறப்பாக சென்ற ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மிக சிறப்பாக கும்பாபிஷேகமும் நடந்தேறியது. சென்னை வேலூர் செல்லும் பொழுது வேலூர் கிரீன் சர்க்கிளில் இருந்து சிக்னல் ஓபன் ஆன பிறகு நான் போகும் பொழுது என் பின்னால் வந்த நான்கு பேர் கொண்ட ஒரு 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 மோட்டார் சைக்கிள் நான்கு பேர் வந்தார்கள். சிறுவர்கள் என் மீது மோதி என்னை பேருந்தின் கீழ் தள்ளிவிட்டார்கள். எந்த ஒரு எந்த ஒரு காயமும் இன்றி நான் பேருந்தின் அடியிலிருந்து வெளியே உயிரோடு வந்தேன். என்னால் நம்ப முடியவில்லை. இந்த விபத்து நேரும் பொழுது என் பின்னால் வந்தவர்கள் எல்லோரும் கூச்சலிட்டார்கள். அந்த கூச்சலினால் டிரைவர் பேருந்தை உடனடியாக நிறுத்தினார். பேருந்தினுடைய பின் சக்கரங்கள் என்னுடைய மார்பு அருகே வந்து நின்றது. என்னுடைய பிராணன் பெருமாளால் காப்பாற்றப்பட்டது. இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவர் எங்களுடைய பெருமாள். மேலும் எங்கே எங்களுடைய இந்த நந்தவனத்திலே பார்த்தீர்கள் என்றால் கொங்கு, மந்தாரை, பாரிஜாதம், மனோரஞ்சிதம், மகிழம், சரக்கொன்றை, இலந்தை, வில்வம், வன்னி போன்ற சிறப்பு வாய்ந்த மரங்கள் உள்ளது. அவற்றை நாங்கள் முறைப்படி பராமரித்து வருகிறோம். நாம் என்ன வேண்டும் என்று நினைக்கின்றோமோ வேண்டுவதை நாம் நினைப்பதை நடத்தி முடிக்கும் அருளாளன் என்னுடைய ஆதிகேசவ பெருமாள். இதை நீங்கள் ஒரு வேண்டுகோளோடு என்னுடைய கஷேத்திரத்திற்கு, இந்த ஆலயத்திற்கு வந்து பெருமாளை மனதார சேவியுங்கள். உங்களுடைய வேண்டுகோளை பெருமாளுடைய பாதங்களிலே வையுங்கள். உங்களுடைய வேண்டுகோள் பூர்த்தியாகும். அது எப்படிப்பட்ட வேண்டுகோளாக இருந்தாலும், குழந்தை வரம் வேண்டுமா வாருங்கள், சனியினுடைய தொந்தரவா வாருங்கள். எங்களுடைய ஆலயத்தில் வேற எங்குமே இல்லாத அளவிற்கு சுமார் இரண்டாயிரம் வருட பழமை வாய்ந்த ஒரு தீபஸ்தம்பம் உள்ளது. அந்த தீபஸ்தம்பத்தினுடைய கிழக்கு பார்த்த முகமாக ஒரு ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் எம்போசிங் செய்த ஒரு ஆஞ்சநேயர் அந்த சிலை உள்ளது. அந்த உங்களுக்கு இதை வீடியோவில் நாங்கள் காட்டுகிறோம். அந்த சிலையை சனி பகவானை காலில் போட்டு மெரித்து கொண்டிருக்கிறார் ஆஞ்சநேய சுவாமி.
நாராயண நாராயண
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லை.
நாராயண நாராயண
இது சனி பரிகார ஸ்தலமாகும்.
ஹரி நாராயண
நீங்கள் நினைத்தது நடத்தி தருவான் என்னுடைய கோவிந்தன், என்னுடைய ஆதிகேசவ பெருமாள்.
சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகி கிருண ஸ்ரீதேவி பூதேவி காண பக்தர்களை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா.
அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
தேடி வரும் பக்தர்களை பிணியிருந்து காப்பாய் நீயே. நாடி வருபவர்களின் நும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்த நாராயணாதி கேசவா.
சேர்க்காட்டு நாயகனே ஆதிகேசவா, சேர்க்காட்டின் நாயகன ஸ்ரீதேவி பூதேவி காணவா. பக்தரை பரவசப்படுத்த தோன்றினரே சுயம்பா. தேடி வரும் பக்தர்களை பிணியில் இருந்து காப்பானியே. நாடி வருபவர்களின் வேண்டும் வரத்தை அள்ளி தருபவர் நீயே. எங்கள் சேர்க்காட்டின் பரந்தாம கோவிந்தா நாராயணாதி கேசவா.